ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தலைவர் ஒருங்கிணைப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், தளபதி விஜய் சார், அஹ், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து தாக்கி பேசுற மாதிரி சில விஷயங்கள் பார்த்திருப்பீங்க. ஸோ அவர் என்ன சொல்ல வந்திருக்காருன்னு நானும் சரி பார்த்தேன். அது என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து அஹ், இந்த மாதிரி கரூர்ல வந்து மா- மாநாடு நடத்துறாங்க. ஸோ அந்த மாநாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாற்பது பேருக்கு மேல உயிர் பலியாயிருக்கு. ஸோ அதுக்கான வருத்தம் அவர் தெரிவிச்ச மாதிரி தெரியல. அவர் வருத்தத்தை தெரிவிக்காம வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் சார் சிஎம் சார் சொல்லிட்டு நக்கலா வந்து பேசிட்டு அவரை வந்து அவமதிப்பு பண்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இந்த சிஎம் நாற்காலி வந்து பார்த்தீங்கன்னா பல பெருந்தலைவர்கள் உட்கார்ந்த இடமா இருக்கு. காமராஜர்லேருந்து அதுக்கப்புறம் அண்ணா அண்ணாலேருந்து நிறைய பேர் பேரறிஞர் அண்ணா சொல்லிட்டு எல்லாரும் பெருந்தலைவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அதனால அந்த பதவிக்கு அதுக்கான மதிப்பு நம்ம கொடுத்துதான் ஆகணும், முதல்வர்ன்ற மதிப்பு கொடுத்துதான் ஆகணும். ஆனா அது அந்த நேரத்துல வந்து அதை அந்த கோபத்தையோ இல்லை வந்து ஒருத்தர் மேல பழி சுமத்துறதையோ இல்லை வந்து ஒருத்தரை தாக்கி பேசுறதையோ வன்மத்தை காட்டுறதையோ மேட்ரு கிடையாது. அவர் அந்த டைம்ல வருத்தத்தை தெரிவிச்சிருக்கணுமே தவிர அந்த டைம்ல வந்து அவரை மீண்டும் இதை விட பெருசா எழுவோம் அப்படின்ட்டு சொல்றது வந்து சரியான தலைவருக்கான பேச்சா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பேச்சுன்றது ஒரு நல்ல தலைவருக்கான பேச்சு வந்து தன் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தன் ரசிகர்கள் வந்து இருக்காங்க, தன் கர்ப்பிணி பெண்கள் வந்து அவங்க மேல ஏறி மிதிச்சு அவங்கள இறந்திருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். அதே மாதிரி குழந்தைங்க இறந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆஹ், கட்டுப்பாடு இல்லாம நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு இருக்கும்போது அது வந்து அவர் பேசியிருக்கணுமே தவிர அது ஒரு சவாலா வந்து முதல்வருக்கு வந்து விடுத்தது வந்து சரியானது இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி திருமாவளவன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து அவர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பேசியிருப்பாரு. அவர் பின்னாடி யாரும் இயக்குறாங்க, அவர் வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இயக்குறாங்க அப்படின்ற மாதிரி மறைமுகமா பேசியிருப்பாரு. அவர் ஒரு இதுல மாட்டிட்டு இருக்காரு, ஸோ அதனால அவர் அந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு விஜய் சாரோட ஐடியாலஜி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கம்ப்ளீட் அகேன்ஸ்டா வந்து டிஎம்கேக்கு அகேன்ஸ்டா இருக்கும். அதே மாதிரி பிஜேபியோட ஐடியாலஜிக்கும் நான் அகேன்ஸ்ட் தான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அவரோட ஐடியாலஜி அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மக்கள் வந்து அதில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அரசியல் சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க. ஸோ எல்லாருமே சரியா பேசுவாங்கன்னு கிடையாது. ஆனால் விஜய் சார் பேசினது வந்து அது சரியானது கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கு வந்து கமெண்ட்ல நிறைய பார்க்குறேன், ஒரு பெண்கள் வந்து சொல்றாங்க விஜய் சார் வந்து பல உயிர் போயிருக்கு, அவரால் அவரை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது சரியானது இல்லை. அவரால் அந்த விபத்து நடக்கப்படல, ஒரு ரசிகர்களால தான் நடந்துச்சு. அது ஒன்றும் கட்டுப்பாடு இல்லாம அங்கிருந்த போலீஸ் அதிகாரியும் சரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை. ஏன்னா விஜய் மாதிரி ஒரு டாப் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே எப்பயுமே வந்து ரஜினி சார் இருக்கட்டும் சரி, விஜய் சார் இருக்கட்டும் சரி, அஜித் சார் இருக்கட்டும் சரி, அஹ் தனுஷ் சார் இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஸ்டார்ஸ் இவங்கெல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் மக்களை பார்க்க வராங்கன்னா அந்த டைம்ல கூட்டம் அதிகமாக கூட தான் செய்யும். ஸோ அது பாதுகாப்பு சரியா இல்லை. அப்போ நாற்பது பேர் இறந்துட்டாங்க, இப்போ நெக்ஸ்ட் மாநாடு வச்சா எண்பது பேர் இருப்பாங்களா, மீண்டும் வெளி இதோட பெருசா எழுவாங்கன்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க.
ஸோ நியாயமான விஷயம், மக்களுக்கு எது தேவையோ அதை பற்றி அவர் பேசல. மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை அவர் டீம் அமைச்சு பார்க்குற மாதிரியும் இல்லை, அவர் கோவத்தை மட்டும் வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்றது சரியான பேச்சு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது மாதிரி கூடுதல் தகவலுக்கு வந்து பண்ணால் ட்ரெண்டிங் டாக் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.